The oh.

நடாரியோடு இத இதழில் யெகோவாவைந்து துட்டு பிரிகளாய் கடந்து வருகையான ஏலே ஒரு சகமேங்களோடு யாந்து கான்ப்ரமென்ஸிலும் ஒருப்பன்னாய் என்ற உச்சஸ்தந்தத்தை அறிவித்துக்கொண்டுங்களோடு நாங்கள் பைபிளில் உச்சஸ்தந்தம் பார்க்கம் பார்த்து நடக்கும்போது தக்கம் பார்த்து நடக்கும்போது கண்டில்லந்து நடித்தல்ல கண்ட நடித்தல்ல கண் நட மக்கள் சகோதரங்கள் நம்முட மக்கள் சகோதரங்கள் அவருக்கு காதல் நம்ம மாத்திரம் அவருக்கு காதல் நம்மள் மாத்திரம் அவருக்குருதல் நாமே கேனம் அவருக்கு பெருதல் நாமே கேணம் அவரை நம்ம சேர்த்து பிடிக்கணும் அவரை நம்ம சேர்த்து பிடிக்கணும் நம்முட நாட்டில் பெருகும் போது நம்முட நாட்டில் பெருகும்போது மெனிகள் மூலம் தெரிச்சு தோட்டி ബഹുമാനീയരുടെ പ്രഗത്ഭത അതിയേറ്റ് കൊണ്ട് ഇനടി കടന്നു വരികയാണ് ഓടനിൽക്കുന്നവരും എതിർക്കുന്നവരും കരസേ ഒന്നേ പറയുന്നോ ബഹുമാനീയരുടെ ബഹുമാനീയരുടെ ഉജ്ജ്വലതയയിച്ചുകൊണ്ട് നിങ്ങളുടെ അടിവേരറുക്കുന്ന ഉച്ഛസ്ത്രം പ്രകാശിപ്പിച്ചുകൊണ്ട് ഇരമ്പിൻ ഗ്രാമ പഞ്ചായതന്റെ ഭരണസമിതി അണിയേചരിച്ചയ വന്നിച്ച് നൈതുമാർ ചില കടന്നു വരികയാണ് ഈ ബന്ധം